ஹரி ஓம் ஃப்ரெண்ட்ஸ், ஹிஸ்ட்ரியிலேருந்து TNPSCயில் கேட்கக்கூடிய பண்டைய கால தமிழகத்தில் சமூகமும் பண்பாடும் என்ற தலைப்பை பற்றி பார்க்கலாம். இது ரொம்ப முக்கியமான தலைப்பும் கூட. சங்ககாலம். சங்கம் என்ற சொல் மதுரை பாண்டிய அரசர்களின் ஆதரவில் தழைத்தோங்கிய தமிழ் புலவர்களின் குழுமத்தை சுட்டுகிறது. இப்புலவர்கள் இயற்றிய பாடல்கள் சங்க இலக்கியமாகும். இதன் காலம் சங்ககாலம். ஆறுமுக நாவலர் யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர், தாமோதரம் பிள்ளை அவரும் யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர், உவேசா தமிழ்நாடு ஆகியோர் பனை ஓலைகளில் உள்ள தமிழ் இலக்கியங்களை மீட்டு வெளியிட்டனர். கலிங்க நாட்டு அரசன் காரவேலனுடைய ஹதிகும்பா கல்வெட்டு, அசோகரின் 2 மற்றும் 13ஆம் பேராணை கல்வெட்டு, மாங்குளம் அழகர்மலை கீழவளைவு போன்றவை மதுரைக்கு அருகே உள்ள கல்வெட்டு போன்றவையெல்லாம் சங்க காலத்துக்கு உண்டான சங்க காலத்தை குறிக்கும் கல்வெட்டுகளாகும். காலம் கிமு 3ஆம் நூற்றாண்டு முதல் கிபி 3ஆம் நூற்றாண்டு வரை. இரும்பு காலம். ஆட்சின்னு பார்த்திங்கன்னா சேரர், சோழர், பாண்டியர். பண்பாடுன்னு பார்த்திங்கன்னா பெருங்கற்காலம். அடுத்து சேரர் பற்றி பார்க்கலாம். வேந்தர் என்ற சொல் சேரர், சோழர், பாண்டியர் ஆகியோரை குறிப்பிடுகிறது. சேரர்கள் தமிழகத்தின் மத்திய பகுதி, வடக்கு திருவிதாங்கூர், தெற்கு மலபார், கொச்சி, கொங்கு மண்டலம் ஆகியவற்றை ஆண்டனர். பதிற்றுப்பத்து சேர அரசர்கள் குறித்த செய்திகளை கூறுகிறது. சேரன் செங்குட்டுவன் வட இந்தியாவின் மீது படையெடுத்தார். இவர் கண்ணகிக்கு சிலை வைப்பதற்காக இமயமலையிலிருந்து கற்களை கொண்டு வந்தார் என கூறப்படுகிறது. பத்தினி தெய்வ வழிபாட்டை அறிமுகம் செய்தார். யாருன்னா சேரன் செங்குட்டுவன். இளங்கோவடிகள் சேரன் செங்குட்டுவனின் தம்பி ஆவார். சேரல் இரும்பொறை என்னும் அரசர் தனது பெயரில் நாணயங்களை வெளியிட்டார். சேர நாணயங்களில் வில்லும் அம்பும் உள்ளது. சேர அரசர்கள் பார்த்திங்கன்னா உதயன் சேரலாதன், இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன், சேரன் செங்குட்டுவன், சேரல் இரும்பொறை. எல்லாத்துலேயும் சேரர்னு வரும். அடுத்து சோழர். சோழ அரசு வேங்கடமலை வரை விரிந்திருந்தது. காவிரி கழிமுக பகுதி இதன் மையப்பகுதி ஆகும். சோழ அரசர் கரிகாலன் சேரர், பாண்டியர் மற்றும் அவர்களை ஆதரித்த 11 வேளிர்களை தஞ்சாவூரில் உள்ள வெண்ணி என்னும் சிற்றூரில் தோற்கடித்தார். இவர் காடுகளை விளைநிலங்களாக மாற்றினார். கல்லணையை கட்டினார். இவர்கள் துறைமுகம் புகார். பட்டினப்பாலை என்னும் 11 கீழ்கணக்கை சார்ந்த நூல் கரிகாலன் ஆட்சியின் போது நடைபெற்ற வணிக நடவடிக்கைகளை பற்றி கூறுகிறது. கல்லணை 69,000 ஏக்கர் நிலத்திற்கு நீர்ப்பாசன வசதி வழங்கியது. சோழ அரசர்கள் பார்த்தா இளஞ்சேட்சென்னி, கரிகால் வளவன், கோச்செங்கணான், கிள்ளி வளவன், பெருநற்கிள்ளி. Thank you guys. Next பார்ட்டை அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். Thank you.